ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கம்பெனிலேருந்து வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீடுனா சொந்த வீடு இல்லை, வாடகை வீடு தான். நம்ம போய் வரது ரொம்ப கஷ்டமாக இருக்குது வண்டியில். அதனால் இங்கேயே ரூம் எடுத்துட்டேன். எப்பயும் சாப்பிட்ட கப்பில் அம்மா தான் கழுவி வைப்பாங்க. இனிமேட்டு நாமளே கழுவி பழகிக்க வேண்டியது தான். ஏன்னா இனிமேட்டு நாம தான் சாப்பாடு செய்ய போகிறோம். தண்ணிலாம் இங்கே டைமிங்க்கு தான் வரும். அதனால் தண்ணி மொதல் வாட்டர் கேனில் பிடிச்சி வச்சுட்டு, தூங்கின பாய் பட்ஜெட்டில் மடிச்சு வச்சுட்டு, காலைல ஹிந்து நியூஸ் பேப்பர் வாங்கி வந்தேன் படிக்கலாம்னு சொல்லிட்டு. ஆனால் டைமே இல்லை. சரி வீடெலாம் ஒரே குப்பையாக இருக்குன்னு சொல்லிட்டு கூட்டினேன். சரியான மண், டெய்லிக்கும் தான் கூட்டுறேன். இவ்வளோ மண் எங்கேருந்து வருதுன்னு தெரியல. நேற்று வந்து அம்மா ஞாயிற்றுக்கிழமை வந்து மீன் குழம்பு வச்சுட்டு போனாங்க. அதை எடுத்து சூடு பண்ணி வேற ஒரு ஏனத்தில் மாற்றினோம். நிறையா ஜாமான்லாம் கழுவாமல் இருந்தது. அதெல்லாம் கழுவி வச்சுட்டேன். அந்த ஏனத்தையும் அந்த அந்த மீன் குழம்பையும் எடுத்து மாற்றிட்டு கையை தண்ணி பிடிச்சின்னு வரலாம்னு சொல்லிட்டு ஒரு ஏனத்தை கழுவி வெளியில் போய் கார்பரேஷன் தண்ணியை தண்ணி பிடிச்சாந்து வச்சுட்டேன். இங்கே தண்ணி அவ்வளோ டேஸ்ட்லாம் இல்லை. மணி ஆறு ஆயிட்டா. அதனால சரி போய் இட்லி மாவு வாங்கி வரலாம்னு சொல்லிட்டு மாவு கடையில் போய் ஒரு ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கு இட்லி மாவு வாங்கி வந்தேன். அதாவது தோசை சுட்டேன். ஆனால் தோசை எப்படி தெரியுமா வந்தது? நல்லா சீடி மாதிரி வந்தது. கல் ப்ராப்ளமா இல்லை மாவு ப்ராப்ளமா எதுன்னு தெரில. சரி வீடு ஒரே கம்ப்ரஸில் இருக்கிறதுனால ஸ்மெல் அடிக்கிறதுனால ஒரு சாம்பிராணி வத்தி ஏற்றி விட்டா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கடையில் போய் ஒரு சாம்பிராணி வத்தி வாங்கிட்டு வந்தேன். காய்கறி எரியத்துக்காக தக்காளி குழம்பு செய்யறதுக்கு தா காய்கறி எரியத்துக்காக கத்தி எங்கே எங்கேன்னு தேடி பார்த்தேன். கடைசியில் எங்கேயோ ஒரு மூலையில் கந்தது. கத் தக்காளி குழம்பு இது வரைக்கும் நான் இதான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். மொத்தம் முறை இப்போ தான் நான் சாப்பாடே செய்ய கற்றுக்கிறேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் அதிகமாக போட்டேன் போல இருக்குது. மஞ்சள் வாசனை பயங்கரமாக தூக்கம் இருந்தது. அதை கடையத்துக்கு எதிர் வீட்டில் போய் மத்து வாங்கிட்டு வந்தேன். மத்து வாங்கி அதை நல்லா கடைஞ்சி தோசை ஊற்றினேன். தோசை வரவே இல்லை. அது வந்து ஒரு மாதிரி கட்டையாக தான் இருந்தது. சரி பரவாயில்ல சாப்பிட்டா சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்டேன். அதாவது அது அந்த தக்காளி குழம்பு வந்து லைட்டாக புளிப்பு இருந்தது. அந்த புளிப்பு இருந்தால் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். வாழைக்காய் ஒன்று இருந்தது. ஆனால் மறுநாள் எடுத்து பார்த்தா அது பழமாயிடுத்து. அதை எடுத்து சாப்பிட்டு தூங்கிட்டேன். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க.